அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கலைச்சொற்கள் நாம் வந்து பார்க்க போகிறோம். 9th standard தமிழில் இயல் 1லேருந்து 9 வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து கலைச்சொற்களும் ஒரே வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கலைச்சொற்களிலிருந்து 10 கொஷின் கேட்க போகிறதா சிலபஸில் வந்து சொல்லியிருக்காங்க. கலைச்சொற்கள் பார்த்திங்கன்னா யூனிட் 4ல் கலைச்சொற்கள் மட்டுமே ஒரு சிலபஸாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ கலைச்சொற்களுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படின்றத நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். இது சிலபஸ் பேஸ் பண்ணி அப்லோட் பண்ணுற 31வது வீடியோ. நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து ப்ளேலிஸ்ட் வந்து கொடுக்குறேன். ஸோ ப்ளேலிஸ்ட்டு நீங்கள் வந்து பாருங்கள். ஏற்கனவே 30 வீடியோ கிட்ட அப்லோட் பண்ணியிருக்கோம். இது 31வது வீடியோ. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். 9th Tamil இயல் 1, இயல் 1 இருக்கிறத ஃபஸ்ட் பார்க்கலாம். ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல், அதாவது புக்கு இன்சைடு இருக்கக்கூடிய கொஷின்ஸு கூட நம்ம வந்து கலைச்சொற்கள் வந்து எடுத்திருக்கோம். சாஃப்ட்வேர், சாஃப்ட்வேர்னால் மென்பொருள். ஆங்கில உச்சரிப்பு வந்து எனக்கு ஓரளவுக்கு தான் வரும். ஸோ அது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சாஃப்ட்வேர் வந்து மென்பொருள். ப்ரௌசர் வந்து உளவி, ப்ரௌசர் வந்து உளவி. க்ராப் வந்து செதுக்கி, க்ராப் அப்படின்னா செதுக்கி. கர்ஷர்னா ஏவி அல்லது சுட்டி, கர்ஷர்னா ஏவி அல்லது சுட்டி. சைபர் ஸ்பேஸ் இணையவெளி, சைபர் ஸ்பேஸ் இணையவெளி. சர்வர் வையக விரிவு வலை வழங்கி, சர்வர் வையக விரிவு வலை வழங்கி. ஃபோல்டர் அப்படின்னா உரை, ஃபோல்டர்னா உரை. லேப்டாப் மடிக்கணினி, லேப்டாப் மடிக்கணினி. பாருங்கள், மொழிபெயர்க்க. லிங்குஸ்டிக்ஸ் மொழியியல், லிங்குஸ்டிக்ஸ் மொழியியல். லிட்ரேச்சர் இலக்கியம், லிட்ரேச்சர் இலக்கியம். பிலோலஜிஸ்டிக் மொழி ஆராய்ச்சியாளர், பிலோலஜிஸ்டிக் மொழி ஆராய்ச்சியாளர். பாலிகுளோட் பலமொழி வல்லுனர், பாலிகுளோட் பலமொழி வல்லுனர். போனோலஜிஸ்டிக் ஒலியியல் வல்லுனர், போனோலஜிஸ்டிக் ஒலியியல் வல்லுனர். போனடிக்ஸ் ஒலிப்பியல், போனடிக்ஸ் ஒலிப்பியல். ஸ்பெல்லிங் பார்த்துக்கோங்க, ஒரே மாதிரி வருது. ஸோ நெக்ஸ்ட்டு 9th Tamil இயல் 2 பொறுத்துக. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கொஷின் பேங்க் புக்கு தமிழ் நம்ம வந்து போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் தான் நம்ம வந்து இந்த கொஷின்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுறோம். அதனால் பொறுத்துகன்னு ஹெட்டிங்ஸ் கொடுத்துருந்ததுனால அப்படியே நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. உருபன் மோர்ஃபிமி, உருபன் மோர்ஃபிமி. ஒளியன் போன்மி, ஒளியன் போன்மி. ஒப்பிலக்கணம் கம்பேரிட்டிவ் கிராமர், ஒப்பிலக்கணம் கம்பேரிட்டிவ் கிராமர். பேரகராதி லெக்சிகன், பேரகராதி லெக்சிகன்.
கலைச்சொல் அறிவோம். குமிழிக்கல் கோனிக்கல் ஸ்டோன். குமிழிக்கல் கோனிக்கல் ஸ்டோன். நீர் மேலாண்மை வாட்டர் மேனேஜ்மெண்ட். நீர் மேலாண்மை வாட்டர் மேனேஜ்மெண்ட். பாசன தொழில்நுட்பம் இரிகேஷன் டெக்னாலஜி. பாசன தொழில்நுட்பம் இரிகேஷன் டெக்னாலஜி. வெப்ப மண்டலம் டிராபிக்கல் ஜோன். வெப்ப மண்டலம் tropical zone. So next 9th Tamil இயல் 3 வந்து பார்க்கலாம். கலைச்சொல் அறிவோம். அகழ்வாய்வு எக்ஸ்கேவேஷன். அகழ்வாய்வு எக்ஸ்கேவேஷன். கல்வெட்டியல் எபிகிராஃப். கல்வெட்டியல் எபிகிராஃப். நடுக்கல் ஈரோஸ்டோன். நடுக்கல் ஈரோஸ்டோன். பண்பாட்டு குறியீடு கல்ச்சுரல் சிம்பிள். பண்பாட்டு குறியீடு கல்ச்சுரல் சிம்பிள். புடைப்புச் சிற்பம் எம்போஸ்டு ஸ்கல்ப்சர். புடைப்புச் சிற்பம் எம்போஸ்டு ஸ்கல்ப்சர். பொறிப்பு இன்ஸ்கிரிப்ஷன். பொறிப்பு இன்ஸ்கிரிப்ஷன். ஸோ நெக்ஸ்ட்டு இயல் 4. வானூர்தியியல் ஏரோநாட்டிக்ஸ். வானூர்தியியல் ஏரோநாட்டிக்ஸ். மின்னணுவியல் ஏவியோனிக்ஸ். மின்னணுவியல் ஏவியோனிக்ஸ். கூட்டமைப்பு பொருட்கள் கம்போசிட்ஸ். கூட்டமைப்பு பொருட்கள் கம்போசிட்ஸ். PSLV அதனுடைய விரிவாக்கம் polar satellite launch vehicle. PSLV polar satellite launch vehicle. Sitara அதனுடைய விரிவாக்கம் வந்து software for integrated trajectory analysis with real time application. சித்தாராவின் விரிவாக்கம் வந்து software for integrated trajectory analysis with real time application. So அதே லெசனில் நிறைய லெசன் இன்சைடு வந்து கொஷின்ஸ் வந்து இருக்குது பாருங்கள். தமிழ் சொல்லுக்கு நிகரான ஆங்கில சொற்கள். இந்த New Syllabus தமிழ் சிலபஸில் அலகு 4ல் பார்த்தீங்கன்னா கலைச்சொற்கள் 10 கொஷின் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அலகு 6ல் பார்த்தீங்கன்னா எளிய மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 கொஷின் கொடுத்துருக்காங்க. அந்த அலகு 6ல் வந்து இது வந்து கவர் ஆகும். மொத்தத்தில் கலைச்சொற்கள் அந்த மொழிபெயர்ப்பு சார்ந்து தமிழ் டு ஆங்கிலம், ஆங்கிலம் டு தமிழ் இதை வந்து ஃபுல்லாக நம்ம வந்து படிச்சிட்டோம்னா 15 கொஷின் வரப்போகுது தமிழில். அப்போ யூனிட் 6ல் வந்து எளிய மொழிபெயர்ப்புன்னு கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து இது வந்து கவர் ஆகுது. ஸோ நம்ம காமனாக ஃபுல்லாகவே படிச்சிட்டோம்னா 15 கொஷினுக்கு நம்ம வந்து ரெடி ஆகிடலாம்.
ஸோ பாருங்கள், ஒளிப்படி இயந்திரம் போட்டோகாப்பியர். ஒளிப்படி இயந்திரம் வந்து ஃபோட்டோகாப்பியர். உலர் எழுத்து முறை ட்ரை ரைட்டிங். உலர் எழுத்து முறை ட்ரை ரைட்டிங். தொலைநகல் இயந்திரம் ஃபேக்ஸ். தொலைநகல் இயந்திரம் ஃபேக்ஸ். தானியக்க பண இயந்திரம் ஆட்டோமேட்டட் டெல்லர் மெஷின். தானியக்க பண இயந்திரம் ஆட்டோமேட்டட் டெல்லர் மெஷின். அட்டை பயன்படுத்தும் இயந்திரம் ஸ்வைப்பிங் மிஷின். அட்டை பயன்படுத்தும் இயந்திரம் வந்து ஸ்வைப்பிங் மிஷின். கட்டணம் செலுத்தும் கருவி பேமெண்ட் டெர்மினல். கட்டணம் செலுத்தும் கருவி பேமெண்ட் டெர்மினல். விற்பனை கருவி பாயிண்ட் ஆஃப் சேல் டெர்மினல். விற்பனை கருவி வந்து பாயிண்ட் ஆஃப் சேல் டெர்மினல். சில்லு, சில்லு அப்படின்னா சிப்பு, மெமரி கார்டு. சில்லுன்னா சிப். திறன் அட்டைகள் ஸ்மார்ட் கார்ட்ஸ். திறன் அட்டைகள் வந்து ஸ்மார்ட் கார்ட்ஸ். வருடப்படுகிறது ஸ்கேனிங். வருடப்படுகிறது ஸ்கேனிங். ஆளறி சோதனை கருவி பயோமெட்ரிக் டிவைஸ். ஆளறி சோதனை கருவி வந்து பயோமெட்ரிக் டிவைஸ். தேசிய திறனாய்வு தேர்வு நேஷ்னல் டேலண்ட் சர்ச் எக்ஸாம். தேசிய திறனாய்வு தேர்வு நேஷ்னல் டேலண்ட் சர்ச் எக்ஸாம். தேசிய திறனாய்வு மற்றும் கல்வி உதவித்தொகை தேர்வு National Means cum Merit Scholarship Scheme Exam. தேசிய திறனாய்வு மற்றும் கல்வி உதவித்தொகை தேர்வு National Means cum Merit Scholarship Scheme Exam. ஊரக திறனாய்வு தேர்வு Tamil Nadu Rural Students Talent Search Examination. ஊரக திறனாய்வு தேர்வு Tamil Nadu Rural Students Talent Search Examination. விரலி அப்படின்னா பென் டிரைவ். இது இந்த சிலபஸில் கொடுத்துருக்காங்க. இதில் எளிய மொழிபெயர்ப்பு அலகு 6ல் இதை வந்து எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்க அவங்களே. Pen drive, printer, computer, keyboard அதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க எக்ஸாம்பிளுக்காக. கோப்பு டாக்குமெண்ட், கோப்பு டாக்குமெண்ட். உரை அப்படின்னா ஃபோல்டர், உரைனா ஃபோல்டர். திறன் அட்டை ஸ்மார்ட் கார்டு. இது ரெண்டு டைம் வந்துருச்சு, இந்த ரெண்டுமே ரெண்டு டைம் வந்துருச்சு. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. திறன் அட்டை வந்து ஸ்மார்ட் கார்டு. TNEPDS தமிழக அரசின் நியாய விலைக்கடை. TNEPDS தமிழக அரசின் நியாய விலைக்கடை. ஒளிப்படி இயந்திரம் ஜெராக்ஸ். ஒளிப்படி இயந்திரம் ஜெராக்ஸ்.
கலைச்சொல் அறிவோம். ஏவு ஊர்தி லான்ச் வெஹிக்கிள். ஏவு ஊர்தி லான்ச் வெஹிக்கிள். ஏவுகணை மிசில். ஏவுகணை வந்து மிசில்ஸ். கடல் மைல் நாட்டிக்கல் மைல். இது வந்து அந்த கலைச்சொற்களில் எக்ஸாம்பிளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிளில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா கலைச்சொற்கள், அதாவது அலகு 4ல் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா சர்ச் என்ஜின், வலசை அதாவது மிக்ரேஷன், ஒவ்வாமை அலர்ஜி, மரபணு ஜீன், கடல் மைல், நாட்டிக்கல் மைல். அது வந்து எக்ஸாம்பிளுக்கு கொடுத்துருக்காங்க கலைச்சொற்களில். காணொலி கூட்டம் வீடியோ கான்ஃபரன்ஸ். காணொலி கூட்டம் வீடியோ கான்ஃபரன்ஸ். பதிவிறக்கம் டவுன்லோடு. பதிவேற்றம்னா அப்லோடிங், அப்லோடு. பதிவிறக்கம் வந்து டவுன்லோடு. பயணியர் பெயர் பதிவு பேசஞ்சர் நேம் ரெக்கார்டு, அதான் சுருக்கம் PNR. பயணியர் பெயர் பதிவு பேசஞ்சர் நேம் ரெக்கார்டு. மின்னணு கருவிகள் எலக்ட்ரானிக் டிவைசஸ். மின்னணு கருவிகள் வந்து எலக்ட்ரானிக் டிவைசஸ். இயல் 5 கலைச்சொற்கள் பாருங்கள். சமூக சீர்திருத்தவாதி சோசியல் ரீஃபார்மர். சமூக சீர்திருத்தவாதி சோசியல் ரீஃபார்மர். தன்னார்வலர் வாலண்டியர். தன்னார்வலர் வாலண்டியர். கலர் நிலம் சாயில் இன் சாயில். கலர் நிலம் சாயில் இன் சாயில். சொற்றொடர் சென்டென்ஸ். சொற்றொடர் சென்டென்ஸ். ஸோ நெக்ஸ்ட் இயல் 6. குடைவரை கோவில் கேவ் டெம்பிள். குடைவரை கோவில் கேவ் டெம்பிள். கருவூலம் ட்ரெஸ்ஸரி. கருவூலம் ட்ரெஸ்ஸரி. மதிப்புறு முனைவர் ஆனரர் டாக்டரேட். மதிப்புறு முனைவர் வந்து ஆனரர் டாக்டரேட். மெல்லிசை மெலோடி. மெல்லிசை மெலோடி. ஆவண குறும்படம் டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம். ஆவண குறும்படம் வந்து டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம். புணர்ச்சி காம்பினேஷன். புணர்ச்சி காம்பினேஷன். ஸோ நெக்ஸ்ட் இயல் 7. இந்திய தேசிய இராணுவம் இந்தியன் நேஷ்னல் ஆர்மி. இந்திய தேசிய இராணுவம் வந்து இந்தியன் நேஷ்னல் ஆர்மி. பண்டமாற்று முறை கமோடிட்டி எக்ஸ்சேஞ்ச். பண்டமாற்று முறை கமோடிட்டி எக்ஸ்சேஞ்ச். காய்கறி வடிசாறு வெஜிடபிள் சூப். காய்கறி வடிசாறு வெஜிடபிள் சூப். செவ்விலக்கியம் கிளாசிக்கல் லிட்ரேச்சர். செவ்வியல் இலக்கியம் கிளாசிக்கல் லிட்ரேச்சர். கரும்புச்சாறு சுகர் கேன் ஜூஸ். கரும்புச்சாறு sugar cane juice. So next இயல் 8.
எழுத்து சீர்திருத்தம் ரீஃபார்ம் the letter. எழுத்து சீர்திருத்தம் வந்து ரீஃபார்மிங் the letter. எழுத்துரு ஃபாண்டு, எழுத்துரு ஃபாண்டு. மெய்யியல் அதாவது தத்துவம் ஃபிலோசஃபி. மெய்யியல் அல்லது தத்துவம் வந்து ஃபிலோசஃபி. அசை சிலபல், அசை சிலபல். எதுகை தொடை ரைம், எதுகை தொடை ரைம். ஸோ நெக்ஸ்ட்டு இயல் 9 மனிதம் யுமேனி, மனிதம் யுமேனி. ஆளுமை பர்சனாலிட்டி, ஆளுமை பர்சனாலிட்டி. பண்பாட்டுக் கழகம் கல்ச்சுரல் அகாடமி, பண்பாட்டுக் கழகம் கல்ச்சுரல் அகாடமி. வசன கவிதை ஃப்ரீ வர்ஸ், வசன கவிதை ஃப்ரீ வர்ஸ். உவமை அணி ஸ்மைல். அது ஸ்பெல்லிங் பார்த்துக்கோங்க, எஸ்ஐஎம்ஐஎல்இ, எஸ்எம்ஐஎல்இ கிடையாது, எஸ்ஐஎம்ஐஎல்இ. உருவக அணி மெட்டாபர், உருவக அணி மெட்டாபர். ஸோ இதோட இயல் 9 கலைச்சொற்கள் வந்து முடிஞ்சது. நம்ம அடுத்து 10th பார்ப்போம், 11th, 12th, அதுக்கப்புறம் வந்து ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் எல்லாமே பார்ப்போம். ஸோ தொடர்ந்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். Thank you.